நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு துறையின் அனைத்து துறைகளுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்னும் கூடுதலான வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக புதிய தொழில் முத முனைவோர்களெல்லாம் ஈர்த்து அதிலேயும் வேலைவாய்ப்பை தர்றார். கூட்டுறவு துறையின் மூலமாக இதுவரை பத்தாயிரத்துக்கு ஐநூ பத்தாயிரத்து ஐநூறு பேர் இந்த அரசு பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டு காலத்தில் பணி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட வருகிற இருபத்தைந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதியோட மனு தாக்கல்லாம் முடிஞ்சிருச்சு. வருகிற இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நேர்காணல் நடக்க இருக்கிறது. ஏறத்தாழ மூவாயிரத்தி முந்நூறு நபர்கள் காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டு அதற்காக தேர்வுகள் நடைபெறுகிறது என்பதையும், அந்த தேர்வு இந்த டிசம்பருக்குள்ள அதற்கான வெளியீடுகள் வந்துடும். ஆகவே பற்றாக்குறை என்பது இருக்காது. அதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை.
நண்பர்களே, இப்போ வந்து அமைச்சர் பேசிய காணொலி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் இதில் வந்து அவர் சொல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை எம்ப்ளாய்மெண்ட் போய்கிட்டு இருக்குல்ல, ஸோ அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஸோ நமக்கான அறிவிப்பு வந்து எப்போ வரும், அது மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிக்கான தேர்வுக்கான அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் படிச்சுக்கிறவங்களுக்கு கோர்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ரெகுலரில் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ மறுபடியும் வந்து கரஸில் எல்லோரும் அப்ளை பண்ணுற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரஸில் வந்து இப்போ வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ நம்மளுமே வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கே போய் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களுக்குமே சரியான தகவல் வந்து இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்கள் சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வருமா வராதா அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக தெரிஞ்சிடணும். ஏன்னா வந்து ஏற்கனவே ரெண்டு எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃப் இப்போ ரேஷன் கடை ஊழியர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து கரஸில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஆனால் அவங்க தான் இப்போ பாதி பாதி படிப்பாங்க. ஸோ இப்போ போன வட்டம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கேண்டிடேட்ஸ்க்குமே அந்த அளவு பண்ணியிருந்தாங்க, சாட்டர்டே சண்டே கிளாஸ் போகிற மாதிரி. ஸோ இப்போ வந்து அந்த கோர்ஸ் வந்து வருமா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அதுக்கான நமக்கான முடிவு வந்து இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே கிடச்சிருங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போ வந்து ரெக்ரூட்மெண்ட் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன அப்டேட் அப்படின்னா, இப்போ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, அதாவது கூட்டுறவு சங்கத்துக்கு எலெக்ஷன் வைக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து நமக்குக்கான ஒரு ப்ராசஸும் நடக்க தான் போகுது இல்லைன்னு சொல்லி. ஏன்னா ப்ராசஸ் நடக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு டேட்டா கேட்டாங்க. ஸோ எண்ணூறுக்கு மேற்பட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் காலி பணி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தோம். இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நேற்று நேற்று மூலமாக டெலகிராமில் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த டிஸ்பிளே தெரியும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மத்திய கூட்டுறவு வங்கியும் சொசைட்டிக்கு ஸோ லாஸ்ட் இயர் எடுத்தாங்கல்ல பேக்ஸுக்கு, ஸோ ரெண்டுமே சேர்த்து தான் வரப்போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி ப்ளஸ் சொசைட்டிக்கும் ரெண்டுக்குமே சேர்த்து வந்து ரெக்ரூட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது ஜனவரியிலே பிப்ரவரியிலே இருக்கலாம். ஸோ எஸ்ஆர்பியும் சேர்ந்து வரத்தான் போகுது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து ப்ராசஸ்னால் அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அக்டோபருக்குள்ளே முடிக்கிறதா வந்து பிளான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதை நம்பி எதிர்பார்த்தீங்கன்னா என்டையர் ப்ராசஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வா வர வரைக்கும் சொல்கிறேன். அதனால் வந்து ஜனவரி பிப்ரவரிலேருந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து எஸ்ஆர்பியோ இல்லை மத்திய கூட்டுறவு வங்கி அப்புறம் சொசைட்டிக்கு சேர்த்து வந்து நோட்டிஃபிகேஷன் வரத்தாங்க போகுது. ஒன்ஸ் இவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபிஃப்டி டேஸில் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு டைம் இருக்காது. சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை பேர் கையில் சிலபஸ் கையில் வச்சுருக்கீங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேஜஸ் வரும், சரிங்களா? அப்போ வந்து அந்த சிலபஸில் வந்து மொத்தம் இரநூறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதில் வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுடைய கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டு, ரிமைனிங் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழ், மேக்ஸு, சயின்ஸு இந்த மாதிரி வந்து என்லார்ஜாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த நம்பிக்கையில் கோர்ஸ் முடிச்சிங்களோ அதே நம்பிக்கையிலேயே நீங்கள் தேர்வுக்கு படிக்க ஆரம்பிக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு நம்பிக்கையில் தானே வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணி நம்ம கூட்டுறவு வங்கியில் சேர போகிறோம்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அதே நம்பிக்கையோடவே நமக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக வச்சு தான் ஆகுவாங்க, சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஸோ நீங்கள் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் கண்ணில் பார்த்தா தான் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும், அப்போ இருந்து படித்தா போதும்னு நினச்சிங்கன்னா அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் சாத்தியக்கூறு கிடையாது. ஏன்னா இதுக்கும் காம்படிஷன் வந்துருச்சு, சரிங்களா? இப்போ தெரியும் கரஸில் ஏகப்பட்ட பேர் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சிருக்காங்க. அதே போல் இப்போ ரெகுலர்லேயும் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால வந்து இப்போ ஏற்கனவே படித்து முடிச்சவங்க இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்குது, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போன வட்டம் எதிர்பார்க்குறவங்கள காம்படிஷன் கம்மியாக இருக்கும், நம்ம ஓரளவு படித்தா உள்ளே வந்துடலாம் நினைக்காதீங்க. ஸோ இதுக்கும் காம்படிஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெட்டராக வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ஈஸியஸ்ட் வேயாக இருக்கும். ஸோ இது ஒரு முன்னேற்பாடாக தான் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ என்ன வருமா வராதா அப்படிங்கிற ஒரு எதிர்மறை அது எதிர் மனநிலையில் தான் இருந்தாங்க. ஸோ நெகட்டிவ் தாட்ஸோட அப்படிலாம் இருக்க வேண்டாம். நமக்கான எந்த நம்பிக்கையில நீங்கள் கோர்ஸ் முடிச்சு வச்சுருக்கீங்களோ அதே நம்பிக்கையிலேயே தேர்வுக்கு வந்து நீங்கள் தயாராகி தெரியுங்க. கண்டிப்பாக தேர்வு வரும், நீங்களும் அதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம். இப்போதைக்கு வந்து நம்ம வந்து குரூப் ஃபோரே அடுத்து வந்து ஏப்ரல் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஜிஎஸ் வந்து இதுக்கு இதுக்கு படிக்கிறது அதுக்கும் படிக்க சேர்த்து படிக்கிறதா நினச்சி கூட படிக்க ஆரம்பிங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்குள்ளே உங்கள் மாவட்டத்துக்குள்ளே ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் போட்டி போடுறதுக்கும் டிஎன்பிஎஸ்சி போட்டிங்கன்னா பல லட்சம் பேருக்கு போட்டி போடுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தி இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஸோ நம்ம Bharat Exam Academy வந்து பார்த்திங்கன்னா அது டெஸ்ட் பேஜ் வந்து டிசம்பர் ஏழுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க, சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் வித் டெஸ்ட் பேஜை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா நானாக உட்காந்து படிக்க முடியாது, ஏதோ டெஸ்ட்டு என்னாச்சும் அதுக்குனாச்சும் நான் படிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எண்பத்தெட்டு பேருக்கு மேலே வந்து ரிட்டன் கிளியர் பண்ணாங்க. அதில் நாற்பத்தி மூணு பேருக்கு மேலே சொ சொசைட்டியில் வேலையும் ஜாயின் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவு தான் கடந்த அப்டேட்டட் சிலபஸ் தான் எடுத்து வந்து இப்போ ஹார்ட் காப்பியாக புக்காகவே நம்ம மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏற்கனவே வந்து மூணு செட்டு டெஸ்ட் பேஜ் வந்து நம்மகிட்ட போய்கிட்டு இருக்குது. இப்போ ஃபைனலாக வந்து டிசம்பர் செவனில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இந்த டிஸ்பிளேல உள்ள வாட்ஸ்அப்புக்கு சார்ட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இது சம்பந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம்.